Thendrale Mella Pesu சீரியல்ல இனிய எபிசோட்ல என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்ப நம்ம பரம லீலாவதியோட சின்ன பொண்ணு கையும் களவுமா பிடிச்சிட்டாப்ல இல்லையா? எல்லாருமே அங்க வந்துடுறாங்க. வந்த உடனே அப்படியே லீலாவதி லீலாவதியோட பொண்ணும் பிளேட்டையே மாத்திடுறாங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் தூக்கம் வராம அப்படியே இங்க நடந்துக்கிட்டு இருந்தேன். இந்த பரமன் வந்து என் கையை பிடிச்சி இழுத்து தகராறு பண்றான், என்கிட்ட தப்பா நடந்துக்க முயற்சி பண்றான் அப்படின்னு கதை கட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. இளமதி தான் கொஞ்ச நேரம் போய் ரூமுக்குள்ள ஒளிஞ்சிருக்காங்க இல்லையா, எல்லா விஷயத்தையும் பார்த்துட்டு அது தெரியாம இவங்க இஷ்டத்துக்கு பேச ஆரம்பிச்சிடுறாங்க. மறுபடியும் பரம மேல ஒரு தப்பான ஒரு விஷயத்த சொல்லி எப்படியாச்சும் வீட்டை விட்டு வெளியில அனுப்பிடணும் அப்படின்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா திட்டத்தை போடுறாங்க. பரமனும் இல்லை, இவளா தான் என் ரூமுக்குள்ள வந்து என் தலகாணிக்கு அடியில ஆதாரத்தை திருட பார்த்தா அப்படின்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பரம சொல்லி பார்க்குறாப்புல. ஆனால் இந்த லீலாவதி லீலாவதியோட பொண்ணும் வந்து பார்த்தீங்கன்னா இல்லவே இல்லை அப்படின்னு சாதிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. கொஞ்ச நேரத்தில் உள்ளார இருந்த நம்ம இளமதி வெளியில வந்து கொஞ்ச நேரம் சும்மா இருங்க, நான் எல்லாத்தையுமே பார்த்தேன், இவ தான் வந்து மறைஞ்சு மறைஞ்சு அப்படியே மெதுவாக பரம ரூமுக்குள்ளே போய் பரமனோட தலைவாணியை தூக்கி விட்டு ஏதோ தேடிக்கிட்டு இருந்தா, இதை நான் என் கண்ணால் பார்த்தேன் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இளமதி சாட்சி சொன்னதுக்கு அப்புறம் வேற வழியே இல்லை, இப்போ கையும் களவுமா மாட்டிக்கிட்டாங்க. இப்போ லீலாவதி அச்சோ இப்போ என்ன செய்யறது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பிளேட்டை மாற்றி, எதுக்காகடி வந்து பார்த்தீங்கன்னா நீ பரம ரூமுக்குள்ளே போன, பரம ரூமுக்குள்ளே நீனா போயிட்டு பரம மேலே பழிய போடுறியா அப்படின்னு லீலாவதி தன்னோட பொண்ணை போட்டு அடிக்க, இருங்க இருங்க நான் எல்லாம் சொல்கிறேன், இங்கே நடந்த எல்லா விஷயத்துக்கும் காரணமே நீங்கள் தானே அப்படின்னு லீலாவதி மேலே பழிய போட்டுக்கிட்டு இருக்கிறாப்புல பரம. அதுக்கு ஆதாரமும் இருக்குது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாப்புல. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லீலாவதியோட ஃபோனை லீலாவதிக்கே தெரியாமல் எடுத்துக்கிட்டு போயிட்டு மொபைல் கடையில் கொடுத்து லீலாவதி ஃபோனில் இருக்கிற அந்த வீடியோவை, அதாவது பரமனுக்கு இளமதியை மசாஜ், அதாவது ஆயில் தடவி விட்டுட்டு இருந்தாங்க இல்லையா முதுகுக்கு காயத்துக்கு, ஸோ அந்த வீடியோவை தான் எடுத்திருக்கிறாப்புல நம்ம பரம ஆதாரமாக. அதை தான் மொபைலில் வீடியோவை காப்பி பண்ணிக்கிட்டு மறுபடியும் லீலாவதிக்கு தெரியாமே ஃபோனை கொண்டு வந்து வச்சிட்றாப்புல. அந்த ஆதாரத்தை இப்போ எல்லாருக்கும் மத்தியிலையும் நம்ம பரம போட்டு காமிக்கிறாப்புல. ஆமாம்மா இதுதான் ஒரிஜினல் வீடியோ, இதில் பாருங்க அதிகமாகவே இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனாலும் இப்போ பரமனோட மொபைலில் தானே அது இருக்குது, இது என்னோடதே இல்லை, நான் எடுக்கவே இல்லை அப்படின்னு லீலாவதி சாதிச்சுக்கிட்டு இருக்கும் பொழுது டக்குனு லீலாவதியோட ஃபோனை நம்ம பரம பிடுங்கி அதை லாக்கை ஓப்பன் பண்ணி இப்போ காமிக்கிறாங்க. அதில் எடுத்த டேட்டு முதல் கொண்டு டைம் முதல் கொண்டு லைவாக என்னைக்கு நடந்துச்சோ அதே டைம் டேட்டு எல்லாம் காமிக்கிறதுனால இப்போ இந்த மொபைலில் தான் இந்த வீடியோவே எடுத்திருக்கிறாங்க அப்படிங்கிறது உறுதியாயிடுச்சு. டக்குன்னு இப்போ லீலாவதி என்ன செய்கிறாங்க, இல்லை இல்லை நான் இந்த வீடியோவை எடுக்கவே இல்லை, எனக்கு எதுவும் தெரியாது அப்படின்னு தன்னோட பொண்ணுக்கிட்ட நீ பழியை ஒத்துக்கு அப்படின்னு எப்படியோ கெஞ்சி கூத்தாடி தன்னோட பொண்ணையே பழியை ஏற்றுக்கிற மாதிரி பண்ணிடுறாங்க இந்த லீலாவதி. நாளைக்கு என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம்.